அல்லேலூயா. என்னை நானே மாற்றிக்கொள்ளணும். என்னை நான் மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் தேவன் என்னை வாந்தி பண்ணி போடுவார். அல்லேலூயா. அப்ப நான் என்னை மாற்றணுங்க. எந்த அளவுக்கு மாற்றணும்? நான் தேவனுடைய பிள்ளையாக நிரந்தரமாக இருக்க, நாளடைவில் அவருடைய மனைவியாக மாற நான் என்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். பிள்ளையா இருக்கிற நீ எப்படி மனைவியா மாறுவ? 3:2 வாசிங்க.
பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம்.
பிரியமானவர்களே, இப்போது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம்.
இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை.
இனி எப்படி இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் இருக்கிற வண்ணமாய் அவரை தரிசிக்க அவருக்கு ஒப்பாயிருப்போம்.
அவர் வெளிப்படும் போது
எப்படி? அவர் மணவாளனாய் வரும்போது அவர் இருக்கிற வண்ணமாய் நீ மணவாட்டியாய் அவரை தரிசிக்க உன்னை ஒப்பு கொடுக்கணும். இப்ப பிள்ளை, நாளைக்கு மணவாட்டி. எப்படி? இங்கதான் ஒரு உருமாற்றம் இருக்கிறது. பிள்ளை ஒரு நாளும் பொண்டாட்டியாக முடியாது. அது ஆகணும்னா ஒரு உருமாற்றம் வேண்டும், மறுரூபம் ஆகணும். அல்லேலூயா. எனக்கு தெரிஞ்சு எலியா எடுத்துக்கொள்ளப்பட்டு போகிறான். எலிசா கீழே நின்று ரெட்டிப்பான வரத்தை கேட்கிறான். எலியா வரம் கொடுக்கவில்லை. பொய் சொல்றார் இவரு, அப்படிதான் நினைப்பீங்க. வரம் கொடுக்கவில்லை, தன்னுடைய சால்வையை கொடுத்தார். வரம் கொடுக்கவில்லை, சால்வையை கொடுத்தான். ஆனால் எலிசா அதை பயன்படுத்தின போது அது எலியாவுடைய வல்லமையாய் வெளிப்பட்டது. எலியாவின் தேவன் எங்கே என்று சால்வையை முறுக்கி அடித்தான். யோர்தான் நதி இரண்டாக பிரிந்தது. ஒன்னிட்ட தான் இருக்கே தவிர வேற எங்கேருந்து வராது. எலியா ஒன்றும் கொடுக்கல, சால்வையை தோல்ல போட்டிருந்த சால்வையை தூக்கி போட்டு போயிட்டே இருந்தாரு. ஆனா அந்த சால்வையை வல்லமையுள்ள எலியாவின் ஆவியாக மாற்றினவர் எலிசா. அல்லேலூயா. நீ நானும் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? நம்மகிட்ட ஏதாவது இருக்கா? பிசாசுக்கு வாலு பிடிச்சிட்டு இருக்கிறோம், இல்லை மாப்பிள்ளைக்கு வாலு பிடிப்போம், பொண்டாட்டிக்கு வாலு பிடிப்போம். இதுதான் நம்மகிட்ட நடந்துகிட்டு இருக்கிறதே தவிர ஜால்ரா போடுறதுல அப்படி ஜால்ரா போட்டுட்டு இருப்போம். அல்லேலூயா. உண்மையை பேசவே மாட்டோம். புருஷனை தூக்கி தலைக்கு மேலே வச்சுக்கிட்டு இருப்போம், இல்லை பொண்டாட்டியை தூக்கி தலைக்கு மேலே வச்சிருப்போம். உண்மை தேவனை தூக்கி தலைக்கு மேலே வச்சுட்டு ஆடுறியா? இதுதான் வேணும். தேவாதி தேவனை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். அல்லேலூயா. தேவ சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை தேவன் அழைத்திருக்கிற அழைப்பினுடைய ஊடாய் நீங்க என்ன செய்யணும்?
மாறணும், உங்களை நீங்களே மாற்றி கொள்ளணும். இப்போ மறுபிறப்பு அப்படின்னா என்ன அப்படின்ற ஒண்ணு. இப்போ சாதாரணமாக தாயினுடைய வயிற்றில் பிறந்துட்டீங்க, வளர்ந்துட்டீங்க, இப்போ யாசுவாவை மெய்யான தேவனாக ஏற்றுக்கொண்டீங்க. மறுபிறப்பு என்றால் என்ன? கலாத்தியருடைய புஸ்தகம் 3வது அதிகாரம் 26வது வசனம் 27வது வசனத்தை வாசிங்க.
நீங்கள் எல்லாரும் மேசியா யாஷுவாவை பற்றி விசுவாசத்தினால்
ஆமென். மேசியா யாசுவாவை பற்றிய விசுவாசத்தினால்
தேவனுடைய புத்திரராய் இருக்கிறீர்களே.
தேவனுடைய புத்திரராக இருக்கிறீர்கள். நல்லா கேளுங்க, விசுவாசத்தினால் மட்டும்தான் நீங்கள் தேவனுடைய புத்திரர்கள். உங்களிடத்தில் விசுவாசம் இல்லை, சாத்தான் குடிகொண்டிருந்தால் நீங்கள் தேவனுடைய புத்திரர்கள் அல்ல.
ஏனெனில் உங்களில் மேசியாவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ
ஆமென். மேசியாவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர் எத்தனை பேரோ
அத்தனை பேரும் மேசியாவை தரித்து கொண்டீர்களே.
அத்தனை பேரும் மேசியாவை தரித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அல்லேலூயா. விசுவாசத்துல தான் நீங்க அவருக்கு பிள்ளையாக முடியும். எனக்கு தெரிஞ்சு உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலான்னு நினைக்கிறேன். விசுவாசத்தை துறக்கிறவரும் முடிக்கிறவரும் யார்? நீங்க தானே. அவர் யாஷ்வா. அவர் தான் உங்களுடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்றதும் உங்களுடைய விசுவாசத்தை முடித்து வைக்கிறதும் அவர். உன்னுடைய கிரியை பார்த்து முடிச்சு வைப்பார். உன்னுடைய கிரியை பார்த்து விசுவாசத்தை துவக்கி விடுவார். அல்லேலூயா. உன்னுடைய கிரியைகள் எப்படி இருக்கிறது என்பதை நீ உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கணும். அப்பதான் தேவன் உன்னிலிருந்து கிரியை செய்வார். அல்லேலூயா. நாம இன்னைக்கு நம்ம நடிக்கிறோம். இன்னைக்கு ஜெபம் பண்ணிட்டோம்னா, அப்போ எத்தனை மணி நேரம் ஜெபம் பண்ணேன்னு தெரியுமா? என்னது எத்தனை மணி நேரம் ஜெபம் பண்ணேன்? யார்கிட்ட சொல்கிற? என்னைக்காவது யோசித்திருக்கிறியா? நான் தேவனிடத்தில் பேசினதை போய் இந்த மக்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேனே, இது நியாயமா அப்படின்னு என்னைக்காவது யோசித்திருக்கிறியா? அதனுடைய பலன் நீ அனுபவிச்சு முடிச்சிட்டு அவ்வளோதான், உன் ஜெபம் அவுட். ஜெபம் பண்ணுற ஜெபத்தை மூணாவது நபர்கிட்ட போய் பேசிகிட்டு இருக்காத. அல்லேலூயா, அல்லேலூயா. தயவு செய்து சொல்கிறேன், நீ அதை சொன்னேன்னா அவங்க அப்போது பரவாயில்லை, எத்தனை மணி நேரம் ஜெபம் பண்ணாங்க, பரவாயில்லை. அந்த அனுதாபம் உனக்கு பலனாய் முடிந்து தீர்ந்து விட்டது. திரும்ப இன்னொரு பலன் உனக்கு கிடைக்காது. தேவன் தரமாட்டார். ஒரு நன்மைக்கு ஒரு ஆசீர்வாதம் சொல்லாத. நீ போராடி ஜெயிக்க பாரு. நீ தான் போராடணும். பிசாசு வந்தா சொல்றியா? பிசாசு கூட இருக்கிற நேரம் சொல்றியா? பிசாசு உன்னை கவுந்தடிச்சு குத்துதே அப்ப சொல்றியா? அதெல்லாம் சொல்ல மாட்டேன். ஜெபம் பண்ணா 1 மணி நேரம் ஜெபம் பண்ணா 3 மணி நேரம் ஜெபம் பண்ணேன்னு சொல்லுவேன். பெருமடி சொல்லாத. அல்லேலூயா. முக்கியமா நீ அபிரகாமுடைய சந்ததியா மாறணும். விசுவாசத்துல தான் நீ மேசியாவுடைய பிள்ளை. அப்படி மேசியாவை நீ தரித்து கொண்டால் அபிரகாமுடைய சந்ததி. இது ஒரு உருமாற்றம். இங்க நீங்க கீழே வாசித்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது ஒரு உருமாற்றம்.
விசுவாசத்தினால உருமாற்றம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதே தவிர அவிசுவாசத்தினால் உருமாற்றம் ஏற்படாது. ஏற்படும், நான் இல்லைன்னு சொல்லக்கூடாது. உருமாற்றம் ஏற்படும். எப்படி? அது பிசாசுக்குள்ளாக முதல்ல பிசாசுக்கு பிள்ளையாகி, அப்புறம் பிசாசுக்கு சுதந்திரவாளியாகி, அப்புறம் பிசாசுனுடைய தூதனாகி, அப்படியே நம்ம போயிட்டு இருக்கலாம். அல்லேலூயா. தயவு செய்து சொல்றேன், நீங்க பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிறவர்களாய் மாறணும். அல்லேலூயா.